சேலம் மாவட்டத்தில் கழகத்துடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருந்த காலத்திலே கிட்டத்தட்ட சேசஞ்சாவடி, எருமாபாளையம், பல்பாக்கி, இஎஸ்ஐ மருத்துவமனை, சத்யா நகர், தேவூர், கருப்பூர், ஓமலூர் டோல்கேட்டு, சங்ககிரி, கொங்கணாபுரம், கோனேரிப்பட்டி இந்த 11 108 ஆம்புலன்ஸை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடங்கப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட வழியோர சாலையோர மக்கள் பாதிக்கப்பட்ட உடனடியாக அவர்களுடைய உயிரை கூட பார்க்காமல் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு அந்த 18 11 இடத்துலையும் ஆம்புலன்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு. 108 ஆம்புலன்ஸ் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஓடிச்சு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த நாட்டுடைய முதலமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த 11 நிறுத்திட்டார். அதுதான் இங்க ஆம்புலன்ஸுடைய கம்யூனிஸ்ட் ஓட்டுநர் சங்கங்கள் கோரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே அந்த நாட்டுடைய முதலமைச்சருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், உடனடியாக இந்த 11 ஆம்புலன்ஸை அரசியல் பாகுபாடு இல்லாமல் அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கள், தயவு செய்து நிறைவேற்றுங்கள். இதை அரசியல் பார்க்க வேண்டாம். அந்த சாலை ஓரத்தில் இருக்க விபத்து ஏற்பட்ட பொழுது சேசஞ்சாவடி டோல்கேட்டிலே சாலை விபத்து ஏற்பட்டால் ஆத்தூரிலிருந்து ஆம்புலன்ஸ் போக வேண்டும். அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய நேரத்திலே உயிர் போய்விடும். அரசியல் பாகுபாடு இல்லாமல் அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கள், தயவு செய்து நிறைவேற்றுங்கள். இதை அரசியல் பார்க்க வேண்டாம்.